Holds his breath tonight.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு நம்ம ஆரோக்கியத்தோட அடித்தளமான குடல் நலன். எங்க கிட்ட டாக்டர் ஜாஷ் ஆக்ஸோட Eat Dirt புத்தகத்தோட குறிப்புகள் இருக்கு. அத வச்சுதான் இந்த ஆழமான கலந்துரையாடலை நடத்த போறோம். இந்த குறிப்புகள்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. திருச்சியை சேர்ந்த விஜய் என்ற இளைஞர் பிரியாணி சாப்பிடுறாரு, அவருக்கு ஆற்றல் குறையுது. அதே திருச்சியில இன்னொரு வயசான ஆசிரியர் தயிர் சாதம் சாப்பிடுறாரு, அவர் ரொம்ப நினைவாற்றலோட இருக்காரு. இது வெறும் வயசு வித்தியாசமா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் ஆழமான காரணம் இருக்கா? இந்த மர்மத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். திறவுகோல் நம்ம குடல்ல தான் இருக்கு.
ஆமா, இது ஒரு மிகச்சிறந்த தொடக்கம். ஏன்னா குடல் நலன்கிறது வெறும் செரிமான சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, அது உங்க மனநிலை, உங்க ஆற்றல், அப்புறம் உங்க மூளையோட செயல்பாட்டையும் நேரடியா பாதிக்குது. நீங்க சொன்ன அந்த மர்மத்துக்கான விடை குடலுக்கும் மூளைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு ரகசிய உரையாடல்ல தான் மறைஞ்சிருக்கு.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கே வருவோம். இந்த குறிப்புகளோட மைய கருத்து குடலை இரண்டாவது மூளைன்னு சொல்றதுதான். ஒரு நிமிஷம், இரண்டாவது மூளைன்னு சொல்றது கொஞ்சம் ம், மிகைப்படுத்தின மாதிரி தெரியலையா? அதாவது குடலுக்கு சுயமா சிந்திக்கிற திறன் இருக்கா, இல்ல இது வெறும் ஒரு உருவகம் தானா?
இது ஒரு அருமையான கேள்வி. இல்ல, இது வெறும் உருவகம் கிடையாது. நிச்சயமா குடலால கவிதையெல்லாம் எழுத முடியாது. ஆனா நம்ம முதுகுத்தண்டை விட அதிகமான நரம்பு செல்களை கொண்ட ஒரு சிக்கலான நரம்பு மண்டலம் நம்ம குடல்ல இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, இத என்டரிக் நர்வஸ் சிஸ்டம்னு அறிவியல் சொல்லுது. இந்த மண்டலம் மூளையோட உதவி இல்லாமலேயே பல செரிமான செயல்பாடுகளை சுயமா கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால தான் இத இரண்டாவது மூளைன்னு சொல்றாங்க.
அப்படியென்றால் இந்த இரண்டாவது மூளை நம்ம மனநிலையை எப்படி பாதிக்குது? அதுதான் எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
இங்க தான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. நீங்க இதை யோசிச்சு பாருங்க. நம்ம மனநிலைய சந்தோஷமா வச்சுக்க உதவுற செரோட்டோனின்னு ஒரு ரசாயனம் இருக்கு இல்லையா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது மூளையில உற்பத்தி ஆகிறத விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகமா குடல்ல தான் உற்பத்தி ஆகுது.
பத்து மடங்கா? நம்பவே முடியலையே.
ஆமா, உங்க குறிப்புகள்ல டாக்டர் ஆக்ஸ் சொல்ற மாதிரி குடல்ல வாழ்ற கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து ட்ரிப்டோஃபேன் அப்படிங்கிற ஒரு பொருளை எடுத்து, ஆமா, அதை செரோட்டோனின் தயாரிக்கிற மூலப்பொருளா மாத்துது.
ட்ரிப்டோஃபான்.
உங்க குடல்ல அந்த நல்ல பாக்டீரியாக்கள் இல்லைன்னா இந்த உற்பத்தி ரொம்பவே பாதிக்கப்படும். அதனால தான் மனச்சோர்வுக்கும் பதட்டத்துக்கும் குடல் நலனுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
இப்போ புரியுது. அப்போ இது ஒரு தொழிற்சாலை மாதிரி. மூலப்பொருட்கள் சரியா இருந்தாதான் உற்பத்தி சரியா இருக்கும். சரி, இத நாம பார்த்த அந்த உதாரணங்களோட பொருத்தி பாப்போம். கோயம்புத்தூர் கிராமத்தை சேர்ந்த ரம்யா அத்தை எப்பவும் ஆற்றலோட இருக்காங்கன்னு குறிப்புகள் சொல்லுது. அவங்க வாழ்க்கை முறையில அப்படி என்ன ரகசியம் இருக்கு?
ரம்யா அத்தையோட ரகசியம் அவங்களோட எளிமையான பாரம்பரியமான உணவு பழக்கத்துல தான் இருக்கு.
உங்க குறிப்புகள்ல பசிக்காப்பு உணவுகள்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமா.
அதாவது நொறுக்கு தீனிக்கு பதிலா இயற்கையான ஆரோக்கியமான உணவுகள். அவங்க சாப்பிடுற புளிக்க வச்ச கூழ், மோர், உள்ளூர் காய்கறிகள், இது எல்லாமே அவங்க குடல்ல இருக்கிற நல்ல நுண்ணுயிரிகளுக்கு ஒரு அருமையான உணவு.
ஓஹோ.
அதனால அவங்களோட குடல் தொழிற்சாலை செரோட்டோனின் மாதிரியான நல்ல ரசாயனங்களை சீரா உற்பத்தி செய்யுது. விளைவு, அவங்க எப்பவும் ஆற்றலோட, சந்தோஷமான மனநிலையோட, நல்ல தூக்கத்தோட இருக்காங்க.
இது ஒரு சங்கிலி தொடர் விளைவு. ரம்யா தூரம் வாழ்த்திய முறையை கேட்டா ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நம்மள பலரும் நகரங்கள்ல தான் வாழறோம். இப்போ நாணயத்தோட மறுபக்கத்தை பாப்போம். திருச்சியை சேர்ந்த விஜய் உதாரணத்தை எடுத்துக்கிட்டா நிலைமை தலைகீழா இருக்கு இல்லையா?
மிகச்சரியா. விஜயோட பிரச்சனை அவர் தினமும் சாப்பிடுற ஃபாஸ்ட் ஃபுட் பிரியாணியும் குடிக்கிற சோடாவும் தான். இது வெறும் கெட்ட உணவுன்னு சுருக்கிட முடியாது. இதுல என்ன நடக்குதுன்னா, இந்த உணவுகள்ல சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையும் ஆரோக்கியம் இல்லாத கொழுப்புகளும் ரொம்ப அதிகம்.
சொல்லுங்க.
இது வந்து குடல்ல இருக்கிற தீமை சேர பாக்டீரியாக்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு. அதனால அவ வளர்ந்து நல்ல பாக்டீரியாக்கள் அழிச்சிடுது.
நீங்க சொல்றது ஒரு முக்கியமான விஷயத்தை எனக்கு ஞாபகப்படுத்துது. நாம நோய் எதிர்ப்பு சக்தி பத்தி பேசும்போது வெள்ளை அணுக்கள், நிணநீர் மண்டலம்னு தான் யோசிப்போம். ஆனா நம்மளோட முதல் பாதுகாப்பு அரணே குடல்ல தான் இருக்குங்கிறது பலருக்கும் தெரியாது.
உண்மை. அது மட்டும் இல்ல, இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல எமல்சிஃபயர்ஸ்னு சில ரசாயனங்கள் சேர்க்கறாங்க.
எமல்சிஃபயர்ஸா?
ஆமா, இமல்சிஃபயர்ஸ். அது உணவோட தோற்றத்தை சீரா வச்சுக்க உதவும். ஆனா அது நம்ம குடலோட உட்புறச் சுவர்ல இருக்கிற பாதுகாப்பு படலத்தை, அதாவது மியூக்கஸ் லைனிங்க அரிச்சிடுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது.
அடக்கடவுளே!
இதனால குடல் பலவீனமாகி லீக்கி கட், அதாவது லீக்கி கட்டுன்னு சொல்ற குடல் கசிவு பிரச்சனை ஏற்பட வழிவகுக்குது. இதுதான் விஜயோட ஆற்றல் குறைவுக்கும் மந்தமான மனநிலைக்கும் அடிப்படை காரணம்.
அப்படியானால் இந்த நவீன வாழ்க்கைக்குள்ள இருந்துகிட்டே நம்ம குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த என்ன செய்யணும்? டாக்டர் ஆக்ஸ் சில வழிகளை பரிந்துரைக்கிறாரு. அதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. முதல் மற்றும் எளிமையான வழி நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சேர்க்கிறது. உங்க குறிப்புகள்ல மண்டிக்காய், முருங்கைக்காய், புளியங்காய்னு உள்ளூர் காய்கறிகள் குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இருக்கிற நார்ச்சத்துக்களை நாம ப்ரீபயாட்டிக்ஸ்னு சொல்லுவோம். ப்ரீபயாட்டிக்ஸ்.
ப்ரீபயோட்டிக்ஸ்.
ஆமா, இதுக்கும் ப்ரோபயாட்டிக்ஸ்க்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு.
ஆமா, இந்த ரெண்டு வார்த்தைகளையும் அடிக்கடி கேக்குறோம். என்ன வித்தியாசம்?
ப்ரோபயாட்டிக்ஸ்ங்கிறது தயிர், கிம்ச்சி, ஊறுகாய் மாதிரி புளிக்க வச்ச உணவுகள்ல நேரடியா இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள். இவங்கள நம்ம குடலுக்கு போற புதிய படைவீரர்கள்னு வச்சுக்கலாம்.
சரி.
ஆனா ப்ரீபயாட்டிக்ஸ்ங்கிறது ஏற்கனவே நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கு தேவையான பிரத்யேக உணவு.
ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ப்ரீபயோட்டிக் நார்ச்சத்தை தீய பாக்டீரியாக்களால செரிக்க முடியாது.
ஓ, அப்படியா?
அதனால இதை நாம சாப்பிடும்போது நல்ல பாக்டீரியாக்கள் மட்டும் வலிமையா வளர்ந்து குடல்ல ஒரு நல்ல சமநிலையை உருவாக்குது.
இது ஒரு அருமையான விளக்கம். படை வீரர்களுக்கு பிடிச்சமான உணவு கொடுத்து எதிரி படைய பட்டினி போடுற மாதிரி இருக்கு. உங்க குறிப்புகள்ல சோழ நாட்டு கிராமங்கள்ல தயிர் சாதம் சாப்பிடுற பழக்கத்தால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம பாட்டி வைத்தியம் மாதிரி தான், ஆனா அதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய அறிவியல் இருக்கு.
ஆமாம். அடுத்ததா டாக்டர் ஆக்ஸோட புத்தகத்தோட தலைப்பே Eat Dirt தான்.
ஆமா, அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
அதோட உண்மையான அர்த்தம் இயற்கையான மண்ணோட தொடர்புல இருக்கிறது. குழந்தைகள் மண்ணில விளையாடும் போது அவங்க கைகள் வழியா ஆயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் அவங்க உடம்புக்குள்ள போகுது.
எனக்கு ஒரு சந்தேகம். குழந்தைங்க மண்ணுல விளையாடுறது நல்லதுன்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல மண்ணுல எவ்வளவு மாசுபாடு, ரசாயன உரங்கள், கிருமிகள் இருக்கு. இது குழந்தைங்களுக்கு ஆபத்து இல்லையா? டாக்டர் ஆக்ஸ் இத பத்தி என்ன சொல்றாரு?
இது ரொம்ப நியாயமான கேள்வி. டாக்டர் ஆக்ஸ் சொல்றது, நாம குழந்தைகளை ரசாயனங்கள் நிறைஞ்ச குப்பை மேடுகள்ல விளையாடச் சொல்லல. மாறா பூங்காக்கள், தோட்டங்கள், கடற்கரை மணல் மாதிரி இயற்கையான சூழல்கள்ல விளையாட ஊக்குவிக்கணுங்கிறது தான்.
சரிதான்.
நாம எல்லாத்தையும் ஆன்டிபாக்டீரியல் சோப் போட்டு சுத்தப்படுத்தும் போது அவங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு பயிற்சி கொடுக்க தவறிடுறோம். எதிரிகளே இல்லாத ஒரு இராணுவம் மாதிரி அது பலவீனமாகிடுது. மிதமான அழுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்கும்.
நான் சின்ன வயசுல மழையில நனைஞ்சு அந்த ஈர மண்ணுல விளையாடிட்டு வீட்டுக்கு வந்தா எங்க அம்மா திட்டுவாங்க. ஆனா இப்போ நீங்க சொல்றத கேட்டா அவங்க தெரியாமலே என் குடலுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்காங்க போல. சரி, உணவு, மண் தவிர வேறு என்ன வழிகள் இருக்கு?
இறுதியா ஆனா மிக முக்கியமானவை போதுமான உறக்கமும் குறைஞ்ச மன அழுத்தமும். இந்த ரெண்டையும் நம்ம பெரும்பாலும் கண்டுக்கிறதே இல்ல. ஆனா இது குடல் ஆரோக்கியத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
உணவு, மண் இதெல்லாம் சரி. ஆனா நம்ம மன அழுத்தம் எப்படி குடல பாதிக்குது? மனசளவுல நான் உணர்ற ஒரு விஷயம் எப்படி உடம்புக்குள்ள இருக்கிற பாக்டீரியாக்களை பாதிக்க முடியும்?
இதுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. நாம மன அழுத்தத்துல இருக்கும்போது நம்ம உடல் கார்டிசால்ங்கிற மன அழுத்த ஹார்மோனை அதிகமா சுரக்குது.
கார்டிசால்.
ஆமா, இந்த கார்டிசால் குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களை நேரடியா தாக்கி அழிக்கக்கூடியது. அதே சமயம் இது தீய பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு சாதகமான சூழலை உருவாக்குது. இது ஒரு இரட்டை தாக்குதல்.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, மன அழுத்தம் குடல் சுவர்களோட இயக்கத்தையும் பாதிச்சு செரிமான பிரச்சனைகளை உண்டாக்குது. இது ஒரு இருவழி பாதை. மன அழுத்தம் குடலை பாதிக்கும், பாதிக்கப்பட்ட குடல் மூளைக்கு திரும்பவும் மன அழுத்த சிக்னல்களை அனுப்பும். இது ஒரு நச்சு சுழற்சி.
இப்போ எல்லாம் ஒன்னா இணையுது. திருச்சியில இருக்கிற அந்த வயசான ஆசிரியரோட உதாரணத்தை இப்ப மறுபடியும் பார்க்கலாம். அவர் தினமும் தயிர், பச்சை காய்கறிகளை சாப்பிடுறாரு. அதனால மன அழுத்தம் குறைவாவும் நினைவாற்றல் அதிகமாவும் இருக்காரு.
அப்போ அவர் சாப்பிடுற சாப்பாடு அவர் குடலை சந்தோஷமா வச்சுக்குது. அந்த சந்தோஷமான குடல் அவர் மூளைய தெளிவாவும் அமைதியாவும் வச்சுக்குது. இதுதான் இந்த மர்மத்துக்கான விடை.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்ல, அது அறிவியல் பூர்வமான விளைவு. அவர் தன் குடலுக்கு தேவையான சரியான புரோபயோட்டிக்ஸ், அதாவது தயிர், மற்றும் ப்ரீபயோட்டிக்ஸ், அதாவது காய்கறிகள், ரெண்டையும் கொடுக்கறாரு. அதுக்கு பதிலா அவரோட இரண்டாவது மூளை அவரோட முதல் மூளைய சிறப்பா கவனிச்சுக்குது. டாக்டர் ஆக்ஸ் சொல்ற மாதிரி உங்கள் குடல் உங்கள் உணர்வுகளை உருவாக்குகிறது.
எவ்வளவு சக்தி வாய்ந்த வாக்கியம்!
ஆமாம்.
ச்சு. இந்த ஆழமான கலந்துரையாடலிலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கிய விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். முதலாவதா, உங்க குடல்ங்கிறது வெறும் செரிமான உறுப்பு இல்ல, அது உங்க இரண்டாவது மூளை. அது உங்க மனநிலையிலிருந்து நினைவாற்றல் வரை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது.
இரண்டாவதா, புரோபயோட்டிக்ஸ் நிறைஞ்ச தயிர், மோர் மாதிரியான உணவுகளும் ப்ரீபயோட்டிக்ஸ் நிறைஞ்ச நார்ச்சத்து காய்கறிகளும் உங்க குடலுக்கு சக்தி தர்ற சூப்பர் ஃபுட்ஸ். இவை இரண்டும் சேர்ந்தே வேலை செய்யணும்.
மூன்றாவதா, குழந்தைகளை இயற்கை மண்ணோட தொடர்பு கொள்ள விடுறது அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கிற ஒரு முக்கியமான பயிற்சி. அவங்கள எப்பவும் அளவுக்கு அதிகமா ஸ்டெரிலைஸ் செஞ்ச சூழல்ல வச்சுக்க வேண்டாம்.
நான்காவதா, மன அழுத்தத்தை குறைப்பதும் போதுமான அளவு தூங்குவதும் உங்க குடலுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய உதவி. மன அமைதிக்கும் குடல் ஆரோக்கியத்துக்கும் நேரடி தொடர்பு உண்டு.
இறுதியா ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான கருத்து, குடல் ஆரோக்கியமே உங்க மனநிலை, நினைவாற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியோட திறவுகோல். உங்க ஒட்டுமொத்த நலனுக்கும் இதுதான் அடித்தளம்.
இந்த விவாதத்தோட இறுதியில டாக்டர் ஆக்ஸோட புத்தகத்தோட மைய நோக்கத்தை திரும்பவும் நினைவுபடுத்துறது அவசியம். உடல் ஆரோக்கியம் உங்கள் உணவிலும் உங்கள் குடல் ஆரோக்கியத்திலும் தான் இருக்கிறது. இன்னைக்கு நாம பேசின இந்த தென்னிந்திய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், அதாவது தயிர் சாதம் சாப்பிடுறது, தோட்டத்துல வேலை செய்யறது, உள்ளூர் காய்கறிகளை சாப்பிடுறது, இதெல்லாம் வெறும் கலாச்சார பழக்கங்கள் மட்டும் இல்ல, அவை அறிவியல் பூர்வமா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்த்தோம்.
நம்ம முன்னோர்களோட ஞானத்துல எவ்வளவு ஆழமான அறிவியல் இருக்குங்கிறது பிரமிக்க வைக்குது.
ஆமா. ஏரே, இப்போ நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். உங்க உடலை உள்ளிருந்து குணப்படுத்த இந்த பாரம்பரிய ஞானத்திலிருந்து உத்வேகம் பெற்று உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறிய மாற்றம் என்னவா இருக்கும்? அது ஒரு முழு வாழ்க்கை முறை மாற்றமா இருக்க வேண்டியதில்லை. இந்த வாரம் உங்க மதிய உணவுல ஒரு கப் தயிர் சேர்க்கறதா இருக்கலாம். இல்ல வார இறுதியில காலணிகள் இல்லாம ஒரு பூங்காவோட புல்தரையில அஞ்சு நிமிஷம் நடக்கிறதா இருக்கலாம். அந்த ஒரு சின்ன படி உங்க இரண்டாவது மூளையோட நீங்க தொடங்குற ஒரு புதிய ஆரோக்கியமான உரையாடலா இருக்கும்.